தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம், திருமயம் தாலுகா, அரிமளம் ஒன்றியம், வாளரமாணிக்கம் மாணிக்கநல்லூர் ஊராட்சியில் போசம்பட்டி என்கின்ற செல்வச் செழிப்பு மிக்க கிராமத்தில் இயற்கை ஆனந்தம் வாழ்வியல் மையத்தில் உங்கள் இயற்கையார் சின்னையா நடேசன், இயற்கை பாரம்பரிய மரபு வேளாண் விஞ்ஞானி, அவரது இயற்கை வாழ்வியல் ஆனந்தம் மிக அற்புதமான இடம். பல அரிய வகை தாவரங்கள் குடிகொண்டுள்ள ஒரு சங்கமம். அந்த ஒரு தாவரவியல் களஞ்சியத்தில் எண்ணிலடங்கா தாவர விருட்சங்களின் அணிவகுப்புகள் ஏராளம். காண்போரையெல்லாம் வியக்க வைக்கும் தாராளம். இப்படிப்பட்ட அந்த வாழ்வியல் மையத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மலர் சேனைக்கிழங்கு. கிழங்கு வகைகளில் பூமிக்கு அடியில் எத்தனையோ வகை அற்புதங்கள் உள்ளன. நாம் அன்றாட வாழ்வியலில் பயன்படக்கூடிய கருணை கிழங்கு இருக்கிறது. கருணை உள்ளத்தை வரவழைக்கக்கூடிய, கருணையின் நீரை சுரக்கக்கூடிய, கணையத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய, பித்தத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய மாபெரும் அற்புதம் நிறைந்த மூலிகை தாவரம். தமிழ் பாரம்பரியத்தில் விருந்து படைத்த தமிழனின் பேரறிவில் மருந்து என்கின்ற சொல் இடம்பெறவில்லை, மகத்துவம் இருந்தது. ஏனென்றால் மகத்துவமான உணவு குறியீடுகள் இருந்த வாழ்வியலில் விருந்தை அவன் எப்பொழுதும் கொண்டாடினான். ஒவ்வொரு நாளும் உணவு கொள்கையில் அது அமிர்தமாக அரும்பெரும் பாக்கியங்களோடு படைக்கப்பட்டது. வாரத்திற்கு ஒரு கிழங்கு இடம்பெற்றுவிடும். அந்த வகைகளில் பட்டியலில் உள்ளதுதான் கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, நெத்துவள்ளி கிழங்கு, ஆகாய உருளைக்கிழங்கு, கலப்பை கிழங்கு, கப்பங்கிழங்கு, சங்கன் கிழங்கு, இப்படி சர்க்கரை வள்ளி கிழங்கு, ஆட்டுவள்ளி கிழங்கு, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனைய கிழங்கு வகைகளும் உண்டு. இந்த கிழங்கு வகைகளில் கருணை கிழங்கின் மலர்களையும் படித்த பட்டதாரிகள் கூட பார்த்திருக்க வாய்ப்பில்லை. சேனை கிழங்கின் மலர்களையும் படித்த பட்டதாரிகள் கூட பார்த்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால்
இயற்கையோடு.